ஹலோ.
ஹலோ.
இடையில உங்க இது கேட்க மாட்டேங்குது, இன்னொரு கால் ஒன்று இருந்தது. அப்புறம் அதை லைன் பண்ண.
இல்ல ஹோல்டுல போயிடுச்சு. நீங்க கால் பட்டிருக்கோம் உங்களுதுல, அந்த ஹோல்டு பட்டன்ல.
ஆ ஆ ஆ
சரி சரி, அதான் இப்போ அதான் அதான் சொல்லிட்டு இருந்தேன்.
ம்
அது உங்களுதுல வரும்போது அம்மாஜி கேலிபிரேட் பண்ணபடியே 788 ஆல்ரெடி இதுலதான் இருந்தது, லிபரேஷன்ல தான் இருந்தது.
ம் ம்
வந்து Liberation உங்க மூலமா அடையல அப்படின்னு நீங்க சொன்னதா சொன்னாங்க. அப்படி இல்லை இல்ல, Liberation உங்கள்ட்ட தான் அடைஞ்சது.
ம் ம்
அவர் தான் கடைசி ஒரு பிளெஸிங் எடுத்துக்க அப்படின்னு, எதுக்குன்னா ஒரு 1000 வரைக்கும் கொண்டு போகணும். சரி, நமக்கு அப்படின்னா என்னன்னு தெரியாதுன்னு எடுத்தேன். ஆனா என்னன்னா தாட்ஸ் நிறைய ரொம்ப கம்மி ஆயிடுச்சு.
ம்
அதுக்கப்புறம் இந்த லிபரேஷன்ல ஒரு 10 தாட் ஓடிக்கிட்டு இருந்த சமயத்துல இருந்து ஒரு 4 தாட்டு 3 தாட்டு ஆச்சு.
ம்
அது ஏன் அப்படி ஆச்சு என்ன ஆச்சு அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது.
ம் ம்
உங்களதுல வந்து ஒரு நாலேஜ் மூலமா ஒரு கிளாரிட்டி இதனால ஏதாச்சும் சொல்ற மாதிரி அவருக்கு எப்படி சொல்ல முடியாது.
ம்
அது கொடுத்தாரு, சரி வாங்கிட்டோம், அவ்வளவுதான்.
ம்
அவ்வளவுதான் தவிர மற்றபடி வந்து மெயினா அவங்களுக்கு தான். அதனாலதான் நான் உங்கள்கிட்ட தான் கொடுத்து ரெஃபர் பண்றது இல்லை.
ம்
Don't delay என்லைட்டன்மெண்ட்ல இருந்து எல்லாமே வந்து உங்கள்ட்ட தான் கொடுத்துட்டு இதுல இருந்து வந்து கேளுங்க டவுட்ஸ் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறது.
ம் ம்
ஸோ இப்பதான் வந்து நேற்று தான் ஒரு 4 பேர் ஸ்டெபிளைசர் உட்காந்துட்டாங்க. இப்போ 5வது ஆளா ஒருத்தர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நான் don't delay enlightenment படிச்சிருக்கேன், டவுட் கேட்கலாமா அப்படின்னாங்க.
ம்
நேற்று பிஸியா இருக்காங்க, இந்த வாரம் கேட்குறேன்னாங்க.
ம் ம்
அப்படின்னு சொல்லிடுறாங்க, ஐயா கிட்டையும் பேசுங்க அப்படின்னு சொல்லி நம்பர் கொடுத்துறேன். இது வரையும் உங்ககிட்ட திரும்ப வர மாட்டேங்கிறாங்க.
ம். இல்ல அது வேணுங்கிறதில்ல. நீங்க ஏதாவது எப்படின்னா இந்த இதை வந்து ஃப்ரெண்ட்லியாவே பேசி நம்ம கன்வே பண்றது தான் நல்லது. இது வந்து குரு சிஷ்யன் டிசைபிளே அந்த மாதிரி இதே வேண்டியதில்லை.
ஆமாமா,
நம்ம வந்து ஃப்ரெண்டு டு ஃப்ரெண்டு பேசுற மாதிரி இருந்தாலே போதும். ஏன்னா மேட்ரு வந்து ஆர்டினரி மேட்ரு தானே, ஒன்றும் பெரிய ஒன்றும் மேட்டர் இல்லை. நம்ம ரிலையபிள் பண்ண வேண்டியதில்லை. டெஸ்ட் பண்ணி பார்த்து அது ஒர்க் அவுட் ஆனான்னு சொன்னா அதை நம்பினா போதும். ஒருத்தர் அவரு சொன்னாரு இவரு சொன்னாருங்கிறக்கா நம்பணும்னு அவசியம் இல்லை. அதனால இது குரு சிஷ்யன் ரிலேஷன்ஷிப்பே தேவையில்லை. ஃப்ரெண்ட் டு ஃப்ரெண்டுங்கிற ரிலேஷன்ஷிப்பே போதும்.
இதுவே மேம் சொன்னேன். எனக்கு குருஜின்னா கூப்பிடாதீங்க, பிரதீபனே கூப்பிடுங்க, குருஜின்னா இருக்கிறது அப்படின்னு சொல்லி விட்டுறது.
சரி சரி. ம் ம்
ஸோ அப்பதான் வந்து சரி கேட்கறாங்க. ஆனா அந்த இதான் படிச்சுட்டு வாங்கன்னு ஃபர்ஸ்ட் ஃபில்டர் மாதிரி கொடுத்துருது.
ம் ம்
படிக்காம வந்தாங்கன்னா இவங்க எல்லாம் சும்மா அவங்க இந்த ஜக்கி பார்த்துட்டு அது என்ன நினைக்கிறேன் இது நினைக்கிறேன் ஜக்கியை கேட்டுட்டு இருப்பாங்க.
ம்
அதனால இந்த don't delay முதல்ல முடிச்சுட்டு வாங்க, அப்புறம் பதில் சொல்றேன்னு சொல்லி சொல்லு.
ம் ம். சரி சரி.
ஆனா பட் ஜென்ரலா தாட் அண்ட் திங்கிங் கொடுக்குற ஒரு இம்பாக்ட் அவங்களுக்கு நல்லா இருக்கு.
ம் ம்.
நான் பார்த்த வரைக்கும் don't delay என்லைட்டன்மெண்டோட தாட் அண்ட் திங்கிங் 4 பேஜ்ல வருதா, டெம்பரரியா ரொம்ப கலக்கத்துல இருக்கவங்களுக்கு படிச்ச உடனே பயங்கரமா ஒரு தெளிவு கிடைக்கும்.
ஆமா. ம் ம். ஆமா ஆமா.
அதுக்கு அடுத்த அப்புறம் தான் வந்து இது இனிமே கேட்கறாங்க, சரி ஏதோ இருக்கு விஷயம், எப்படி ஒரு 4 பேஜ் படிச்ச உடனே ஒரு மாதிரி எண்ணங்கள்லாம் அடங்குற மாதிரி இருக்கு, பீஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் வராங்க.
ம் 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 ம்.
பார்த்தா இப்பதான் ஈஷாவை கொஞ்சம் போட்டிருக்கு, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
சரி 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 சரி.
சரிங்க.
சரி சரி.
யோக சிகிச்சையும் கேட்டுடலான்னு பார்த்தேன்.
ஆ right right right.
சரிங்க.
ஓகே.